வணக்கம், இது Tamil dialogue 2.0 Bigg Boss season 9ல பார்த்தீங்கன்னா ரெண்டு ப்ரொமோ பார்த்தோம்ல. பார்வதி திவாகர் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து. ஃபஸ்ட்டு செகண்ட் ப்ரொமோவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிறாங்க. அப்ரூவ் பண்ணலாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதா இவங்க பஞ்சாயத்தாக இருக்குது. அதுக்கப்புறம் தேர்ட் ப்ரொமோவில் பார்த்தீங்கன்னா தூக்கி தலகாணிலாம் அடிக்கிறாங்க. நேற்று செருப்பை காட்டினாங்க, இன்னைக்கு தலகாணியில் அடிக்கிறாங்க. அடித்து சொன்னால் புரியாதா அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் நடக்கிறதுக்கு ஒரு வகையில் காரணம் பிக் பாஸ் தான். பிக் பாஸ் பார்த்தீங்கன்னா கன்ஃபெஷன் ரூம்குள்ளே கூப்பிடுறாரு. அங்கே வந்து உங்களுக்கு என்னெல்லாம் நான் அளவுகோல் கொடுத்தேன் அப்படின்னு கேட்கும்போது திவாகர் மனப்பாடம் பண்ணி வச்சு ஒப்பிக்கிறாரு. ஸ்மெல்லு, டேஸ்ட்டு, கலரு, பேக்கேஜிங்கு, அப்புறம் ஹைஜீன், இதெல்லாம் வந்து வச்சு பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க அப்படின்னு சொல்ல பிக் பாஸ் சொல்கிறாரு, இது நான் உங்களுக்கு கொடுத்த ஜஸ்ட் அளவுகோல்கள் தான், இதை வச்சு மட்டும்தான் பண்ணணும்லாம் கிடையாது, க்ரியேட்டிவாக நீங்கள் என்ன வேணால் யோசிக்கலாம் அப்படின்னு சொன்னதும் இப்போ பார்வதி வந்து சொல்கிறாங்க, பாஸ் அப்படின்னா ஸ்ட்ராட்டஜியும் அதில் இருக்குல்ல, நான் வந்து அதான் ஐ மீன் வின்னிங், இப்போ இதில் யாருக்கு அதிகமாக அப்ரூவல் கிடைக்குதோ அவங்க எடுத்துகிட்டு போய் பாட்டில் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணுவாங்க. பிக் பாஸ் வந்து காயின் கொடுப்பாரு. அதிகமான காயின் யார் வச்சிருக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அவங்க பிக் பாஸ் வீட்டில் இருக்கிற ஒருத்தரை சேவ் பண்ணலாம். இப்படி ஒரு பவர் இருக்குது. அப்போ பார்வதி என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த வின்னர் யாரு அப்படின்னு முடிவு பண்ணுறதுல ஒரு ஸ்ட்ராட்டஜி இருக்குல்ல, அந்த ஸ்ட்ராட்டஜியை வச்சு நான் கொடுக்கலாம்ல. இவங்க இந்த மாதிரியான ஸ்ட்ராட்டஜி தானே ஒரு ஒரு கேப்டன்சி டாஸ்க்லையும் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கேப்டன் அதாவது பெஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படின்னு சொல்லிட்டு ஓட் போடுவாங்கல்ல, இப்போ அது எந்த பேஸில் பண்ணுறாங்க? இவங்கெல்லாம் கேப்டன்சிக்கு வந்தால் நல்லாயிருக்கும், கேப்டன் ஆகணும், யார் பெஸ்ட்டாக பண்ணாங்களோ அவங்களுக்கு ஓட்டு போடுறதில்ல, யார் கேப்டன் ஆகணும்னு ஆசைப்படுறாங்களோ அவங்களுக்கு தானே ஓட்டு போடுறாங்க. ஸோ அதே போல தான் இங்கே அந்த வின்னர் யார் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இங்கே யார் ஒழுங்காக இந்த அளவு கோல்லெல்லாம் பண்ணியிருக்காங்களோ அவங்கள்ட்ட நாங்கள் அப்ரூவ் பண்ணுறோம், அதில் யார் வராங்களோ அவங்க வின்னர் ஆகட்டும், வின்னர் ஆகுறவங்களுக்கு அந்த பவர் போகட்டும் அப்படிங்கிறது ஸ்ட்ரைட்டு. இவங்க வந்து ஸ்ட்ரைட்டாக லாஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கிறது. அதாவது இவங்க வின்னர் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு அவங்களுக்கு மட்டும் அப்ரூவல் பண்ணுறது, மற்றவங்கள வந்து ரிஜெக்ட் பண்ணுறது. இந்த கேம் கூட ஆடலாமா அப்படின்னு பார்வதி கேட்க பிக் பாஸ் வந்து கோஸ் வித்தவுட் சேயிங் அப்படிங்கிறாரு. இதெல்லாம் சொல்லுமா, இதெல்லாம் வந்து அண்டர்ஸ்டாண்டிங் தான், நீயா பண்ணுமா அப்படின்ட்டாரு. அப்போ அவங்க சொல்கிறாங்க, இதை நான் காலையிலே சொன்னேன், இந்த அண்ணன் இருக்கார்ல திவாகர் அண்ணன், இவர் தான் பார்த்தீங்கன்னா உண்மை, உழைப்பு, அங்கீகாரம் அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தா அப்படி அதெல்லாம் கிடையாது, இப்போ எனக்கு புரிஞ்சு போச்சு, இந்த அளவுகோல்களை வச்சுக்கிட்டு நாங்கள் கிரியேட்டிவாக யோசிச்சு நாங்கள் முடிவெடுக்கிறோம் அப்படின்ட்டாங்க. இதில் கிரியேட்டிவ் அப்படின்லாம் ஒன்றும் கிடையாது, ரிஜெக்ட் பண்ணுறதுல என்ன கிரியேட்டிவ், அதாவது ரிஜெக்ட் பண்ணுறதுல ரிவெஞ்சு தான் வேணும். யார் வரணும்னு முடிவு பண்ணுறாங்களோ அவங்களுக்கு தான் இவங்க அப்ரூவல் கொடுக்க போகிறாங்க நிறைய. ஸோ அப்படி பண்ணாங்கன்னா அது ஆப்வியஸாக எல்லாருக்கும் தெரியும், பஞ்சாயத்து வருமே, பஞ்சாயத்து வரும்ல, அதனால தான் வந்திருக்கு. அது இல்லாமல் எல்லாருக்கும் அனௌன்ஸ்மெண்ட்டும் கொடுக்குறாங்க. என்னென்னா அப்கிரேடட் வெர்ஷன் பவர் வந்திருக்கு இந்த டாஸ்கில். கியூசியாக இருக்கிறாங்களே பார்வதி திவாகர், இவங்களுக்கு சட்டம் என் கையில் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பவரை கொடுத்துருக்குறாங்க. இவங்க வந்து நேரடியாக அந்த ஜூஸ் தயாரிக்கிறாங்களே அந்த இடத்த கூட போயிட்டு பார்வையிடலாம், அங்கே ஹைஜீன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், அவங்கள இவங்க அந்த ஓனர்ஸ் எப்படி வரவேற்கிறாங்க, எப்படி நடந்துக்கிறாங்க அதையும் பார்க்கலாம். ஸோ இதை வச்செல்லாம் பேஸ் பண்ணி அவங்க வந்து அப்ரூவல் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பவர் வந்திருக்கு. அது எல்லாருக்கிட்டையும் சொல்ல கனியக்கா கேப்டன் கேட்குறாங்க, அப்போ உங்களை வந்து யார் நல்லா கவனிக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் இல்லை அப்படின்னும் போது, ஆமாம் நீங்கள் லஞ்சம் கொடுக்கலாம் அப்படின்னு பார்வதியை எடுத்து கொடுக்குறாங்க. வந்து திவாகர் அதெல்லாம் ஏன் ஓப்பனாக சொல்லிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அடுத்து வந்து சொன்னாங்க பாருங்க, அங்கதான் பார்வதி நிற்கிறாங்க, வேற லெவல் பார்வதி இந்த குத்தி விடுறதுல. அடுத்து சொல்றாங்க, நீங்க பிரெயின் வாஷ் கூட பண்ணலாம், மூளைச்சலவை பண்ணலாம் அப்படின்றாங்க. மூளைச்சலவை யாரை பண்ணோம், அதாவது பார்வதியையும் திவாகரையும் மூளைச்சலவை கூட பண்ணலாம் அப்படின்னு பார்வதி சொல்றாங்க. அவங்க அந்த அர்த்தத்துல சொல்ல, ஆக்சுவலி அப்படிதான் அர்த்தம். ஆனா அவங்க என்ன சொல்றாங்கன்னா குத்தி காட்டுறாங்க, நீங்க வழக்கமா பண்றதெல்லாம் இருக்குல்ல அதெல்லாம் பண்ணலாம், வழக்கமா பண்றதுன்னா இதெல்லாம் அப்படின்னு கனியக்கா வந்து மூளைச்சலவை பண்ணுவாங்க அப்படிங்கிறத இன்டைரக்டா பார்வதி வந்து அங்க ரெஜிஸ்டர் பண்றாங்க. ஏன்னா பார்வதி இவங்க அப்படிதானே ரெஜிஸ்டர் பண்ணாங்க. இதுல வந்து குவாலிட்டி செக்கரா இவங்க வரணும் அப்படின்லாம் தேர்ந்தெடுக்கல. குவாலிட்டி செக்கர் யார் வரணும் அப்படின்னா அதுக்கு அளவுகோல்னா கொடுத்தாங்க. வேகமா இவங்களால ஓட முடியாது, ப்ளஸ் பார்த்தது எல்லாத்தையும் குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, வேலை செய்ய மாட்டாங்க அப்படிங்கிற அளவுகோல தான் தேர்ந்தெடுக்கணும்னாங்க. இப்போ இவங்களை குவாலிட்டி செக்கரா தேர்ந்தெடுத்து பவரை கையில கொடுத்துருக்குறாங்க. ஆனா அதுக்குள்ள இன்டைரக்டா எல்லாரும் ரெஜிஸ்டர் பண்ணிருக்கிறாங்க. என்னன்னு, பார்வதினாவே குறை சொல்லுவாங்க, திவாகர்னாவே குறை மட்டும் தான் சொல்லிட்டு இருப்பாரு அப்படின்னு ரெஜிஸ்டர் பண்ணிருக்கிறாங்க அப்படின்னு ஆல்ரெடி திவாகர்கிட்ட சொன்னாங்க. ஆனா திவாகர் மரமண்டைக்கு அது ஏறல. அவர் என்னடான்னா, எனக்கு இது பிடிச்சிருக்குது, பவர் இருக்குது, இந்த ரோல் பிடிச்சிருக்குது, அதை அப்படிதான் பார்க்கணும், ஒரு நல்லது நடக்குதுன்னா இந்த மாதிரிலாம் கூட இருக்குமா, அதெல்லாம் கண்டுக்கூடாதுமா அப்படின்னு சொல்லிட்டு அவர் வேற ஒன்று பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இப்போ இவ்வளோ பவரோட வராங்க, இங்க ஊட்டி விட்றாங்க, கனியக்கா கூட ஊட்டி விட்றாங்க, அரோரா ஊட்டி விட்றாங்க, மசாஜ் பண்றாங்க, சபரியை கூப்பிட்டு மசாஜ் பண்ண சொல்றாங்க. இவங்க ரெண்டு பேரையும் தனித்தனியா உட்கார வச்சு அவங்க சொல்றதெல்லாம் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. விக்கல்ஸ் விக்ரம் பாத்தீங்கன்னா பார்வதி அலேக்கா தூக்கிட்டு போய் சேர்ல உட்கார வைக்கிறாரு. இந்த மாதிரி விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க. இப்படி கவனிச்ச பிறகும் ரிஜெக்ட் ஆகுது அப்படிங்கிறதுக்காக கடுப்புல அவங்க குறிப்பா அந்த ப்ரமோல பார்க்கும்போது எஃப்ஜே பேர் அடிபடுது. இவங்க அங்க வந்து வரும்போதே வந்து ரூத்லெஸ்ஸா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி சொல்றாங்க. ஆனா அவர் என்ன சொல்றாருன்னா, திவாகர் வினோத்தை மட்டும் விட்டுடலாம் அப்படிங்கிறாரு. அதெல்லாம் கிடையாதுண்ணே அண்ணா, நான் சொல்றதை மட்டும் செய்யணே, உனக்கு ஏதாவது தோணுச்சுன்னா சொல்லு, மற்றபடி என்னை செய்ய விடு அப்படின்னு சொல்லிட்டு அப்பயே சொல்றாங்க. அதுலதான் பஞ்சாயத்து வந்திருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா அப்ரூவல் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு பண்ண, அவங்க கிட்ட கிடைச்சிருக்கிற பவரே தான், அதை சரியா யூஸ் பண்ண விடாம பண்ணா இப்போ கடுப்பாவாங்கல்ல. இதுல எல்லாரும் விழுந்து விழுந்து கவனிக்கணும் மட்டும் அப்படியே நல்லா கவனிச்சிருவாங்களா என்ன? அன்பு கேங் வந்து எங்க குத்தணுமோ அங்க குத்தி விட்டுருப்பாங்க. ஓ குத்துறீங்களா, உங்களை எங்க குத்தணுமோ அங்க நான் குத்துறேன்டா அப்படின்னு சொல்லிட்டு அக்கா வெயிட் பண்ணிட்டு இருக்கும்போது திவாகர் உள்ள பூந்து அப்ரூவல் கொடுத்துட்டாருன்னு வச்சுங்க. ஏற்கனவே அப்படி தானே பண்ணாரு. ஃபர்ஸ்ட் டைமே பார்த்தீங்கன்னா ரிஜெக்ட் பண்ணுங்கண்ணே அப்படின்னு சொன்னா ரிஜெக்டட்னு எழுதுறதுக்கு பதில் அப்ரூவ்டு அப்படின்னு சொல்லிட்டு எழுதிட்டாரு. இப்படியெல்லாம் யாருன்னா மாத்தி எழுதி பார்த்துருக்கீங்களா? ஸோ அவர் எழுதினாரு. ஸோ அதனால தான் இங்கே பஞ்சாயத்து வெடிக்குது அப்படின்னு நினைக்கிறேன். எனக்கு என்னன்னா, அந்த முதல் ப்ரொமோல பார்த்தோம்ல, சட்டம் தப்பா போச்சுன்னா வன்முறை வெடிக்கும் அப்படின்னு கனியக்கா சொன்னாங்கல்ல, அது வந்து கலையரசன் எல்லாம் கூட பார்த்தீங்கன்னா எட்டி எல்லாம் உதச்சிட்டு இருந்தார்ல அந்த ஒரு ரூபா ஊதுவத்தி டேபிள்லாம், இதெல்லாம் அவங்களா பண்ணாங்களா இல்லைன்னா அதுக்கும் பிக் பாஸ் அவங்கள கூப்பிட்டு இந்த மாதிரி சட்டம் என் கையில் எடுத்தா என்ன பண்ணமோ பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாரா, அதுவும் சீக்ரெட் டாஸ்கா அப்படின்னு சொல்லிட்டு தெரில. வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க, உங்க கருத்துக்கள் என்ன அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.